கையில் 1 லட்ச ரூபா இருந்தாலே போதும். மாதம் ஒரு 6500 ரூபாயில் சொந்தமாக நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 15,000 இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா இங்கே சிங்கிள் பெட்ரூம் கட்டிக்கலாம். இல்லை ஒரு 25 26,000 ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் டபுள் பெட்ரூம் கூட இங்கே வாங்கிக்கலாம். சரி, மிடில் கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, ஹை கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 90% வரைக்கும் நம்ம லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இடமா வாங்கினாலும் 90% லோன் பண்ணிக்கலாம், வீடாக வாங்கினாலும் 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இங்கே சிங்கிள் பெட்ரூம் ஒரு 18 லட்ச ரூபாலேருந்து கட்டி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டபுள் பெட்ரூமாக வேணும் அப்படின்னா ஒரு 31 லட்ச ரூபாயில் கொஞ்சம் ஸ்பேசியஸாக பிரம்மாண்டமாகவே பண்ணலாம்.
நீங்கள் இடம் வாங்கிக்கலாம்.
ஸோ இது 100% proper DTCP RERA approved site தான்.
சூப்பர். ஓகே.
இன்கேஸ் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணும்போது என்னோட லீகல் செட்டு, ஈசி, வில்லங்க எல்லாமே நான் கொடுத்துருவேன். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 65 வீடுகளுக்கு மேலே உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஒரு 25 பேருக்கு மேலே உள்ள குடியிருக்காங்க.
ஓகே. குடி
ஸோ இதில் இந்த குளோபல் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு சேலம் டு கொச்சி போகிற ரோட்டில் ஹைவே மேலே கருமத்தம்பட்டி ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் நம்ம அன்னூர் போகிற வழியில்.
Hi, welcome back digital Tamizha. இன்னைக்கு Coimbatore ல இருக்கக்கூடிய ஒரு மெகா டவுன்ஷிப்ல தாங்க நின்றுட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கர்ல வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. பேசிக் லெவலில் இருக்கக்கூடிய பிளாக் டாப் ரோட்ல இருந்து ஹை லெவலில் இருக்கக்கூடிய டர்ஃப் விக்கெட் வரையுமே இங்கே அம்யூனிட்டிஸ் வந்து பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை கைஸ், சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அக்சசிபிலிட்டிஸும் இருக்கு. ஸோ இப்போ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரும், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கிற இடத்துல ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஹை கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, லேண்டு வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்கள் கையில் வெறும் 1 லட்ச ரூபா இருந்தாலே போதும், இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கேஸ், பிரதர் நம்ம கூட இருக்காரு. இவர்கிட்ட தான் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi brother, உங்கள் பேர், நம்ம கம்பெனியோட பேர், இப்போ நம்ம என்ன ப்ராஜெக்டில் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லிடுங்க பிரதர்.
hi. ஓகே, என் பேர் கார்த்திக். நம்ம கம்பெனி பேர் மேன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இந்த கம்பெனி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30 இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Super.
Around ஒரு 70+ ப்ராஜெக்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து 79வது ப்ராஜெக்ட்.
Okay brother.
இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட பேர் வந்து குளோபல் சிட்டி. ஸோ இது டோட்டலாக ஒரு 25 acres community, phase 1, phase 2, phase 3, phase 4 வரைக்கும் நம்ம அப்கிரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஆன்கோயிங்கில் இப்போ இருக்கிறது ஃபேஸ் 3.
Okay brother, இந்த குளோபல் சிட்டி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
ஸோ இந்த குளோபல் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு சேலம் டு கொச்சி போகிற ரோட்டில் ஹைவே மேலே கருமத்தம்பட்டி ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் நம்ம அன்னூர் போகிற வழியில் காடுவெட்டிப்பாளையங்கிற ஏரியாவில் ஆன் ரோட் மேலே லொக்கேட் ஆயிருக்கு இந்த ப்ராஜெக்ட்.
ஓகே, நீங்கள் எக்ஸாக்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரதரோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் தெரியும், கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கே வந்துக்கலாம். ஓகே, உள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
ஸோ இந்த ப்ராஜெக்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா குளோபல் சிட்டி இது டோட்டலாக வந்து 25 ஏக்கர்ஸ் கம்யூனிட்டி. ஸோ இதுக்குள்ளே உள்ள நீங்கள் என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உள்ளுக்குள்ளே வரும்போதே வந்து 33 ஃபீட், 40 ஃபீட், 60 ஃபீட்டுக்கு ரோடு உள்ளே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். 24/7 security, solar street lights, ரோட்டுக்கு ரைட்லேயும் சரி லெஃப்ட்லேயும் சரி ப்ராப்பராக கான்க்ரீட்டில் ட்ரைனேஜ், ஒன் ஈச் பிளாட்டுக்கு 1 by 1 வந்து ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க எல்லோரும் விளையாடுறாங்க அப்படிங்கிறதுக்காகவே வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா தனியாகவும், பெரியவங்களுக்காக வந்து கிரிக்கெட் ஃபுட்பால் டர்ஃப் தனியாகவும், அதுக்கப்புறம் வாலிபால் ஷட்டிலுக்கு தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
Okay
அது இல்லாமல் மியாவாக்கி ஃபாரஸ்ட் உள்ளே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம்.
okay
so இது போக உள்ளுக்குள்ளே இபி மின்சாரம் வந்து உள்ளே வந்துருச்சு.
okay
அதுக்கப்புறம் வந்து நல்ல தண்ணிங்க, அதாவது அத்திக்கடவு கனெக்ஷன் முதற்கொண்டு சைட்டுக்குள்ளே எடுத்து கொடுத்துட்டோம்.
okay
இது இல்லாமல் ஒரு 1.5 லட்சம் கெப்பாசிட்டியில் ஒரு ஓவர் டேங்க் ஒன்று பண்ணியிருக்கிறோம்.
super.
So அதுலேருந்துமே வந்து எல்லா சைட்டுக்குமே டேப் கனெக்ஷன்ஸ் வந்துடும். ஸோ அது ஃப்ரீக்வெண்ட்டாக வரும், அதையும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
Oh
இது இல்லாமல் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு செல்ஃபி பாயிண்ட் ஒன்று உள்ளே கொண்டு வந்துட்டுருக்கிறோம். அதுக்கப்புறம் மியாவாக்கி ஃபாரஸ்ட், அடர்வன காடுகளும் வாங்க.
okay.
So மரங்கள் எல்லாமே நெருக்க நெருக்கமாக வச்சு ஸோ ஒரு டென்ஸான ஃபாரஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி உள்ளுக்குள்ளே பாத்வே கொடுத்துருப்பாங்க. So daily morning வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் உள்ளே நம்ம வாக் பண்ணிட்டு வரும்போது.
Oh okay okay, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கைஸ் பாருங்க, இங்கே வந்துட்டு பேசிக் நீட்ஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ரிலாக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஈவினிங்குமே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வாக்கிங் போடுறதுக்கு உண்டான மினி ஃபாரஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இங்கே இல்லை அப்படின்றது எதுவுமே இல்லை. பிரதர் சொல்கிறத வச்சு நீங்கள் கணிச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா உடனுக்குடனே குடியேறிக்கலாம். அண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் விஷுவலாகவும் பார்ப்பீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏரியாவில் வாங்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்படி புக் பண்ணிட்டு தான் போவீங்க, சரிங்களா? பிரதர், இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே எதுவுமே இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? பேசிக்கான நீட்ஸ்லேருந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டானதுலேருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போது இதையும் தாண்டி அத்தியாவசியமான தேவைகளை வந்துட்டு இந்த இடத்த சுற்றி என்னென்னலாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி அக்சஸ் பண்ணுறது சொல்லி டவுட்டில் இருப்பாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே வந்து மேக்ஸிமம் ஒரு 18லேருந்து ஒரு 20 இன்ஸ்டியூஷனை ரீச் பண்ணலாம்.
ஓகே,
ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா நேஷனல் மாடல் ஸ்கூலு, கோவை வித்யாசிரம், அதுக்கப்புறம் பார்க் காலேஜ், அப்புறம் தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா NM multi speciality hospital, KMCH multi speciality, அதுக்கப்புறம் Royal Care multi speciality. So இது இந்த மாதிரி ஒரு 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 எஜுகேஷனும் சரி, ஒரு மெடிக்கல்லையும் சரி, ஒரு ஹப்புனே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 15 to 20 மினிட்ஸில் எல்லாத்தையுமே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. இப்போ பிரதர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சில விஷயங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்காரு, சரிங்களா? இதுக்கும் மேலே உங்களுக்கு எக்ஸாக்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறணும்னா நீங்கள் இப்போவே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்க எடுக்கலாட்டி கண்டிப்பாக அவங்க வாட்ஸ்அப்பில் போயிட்டு உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அதை கேளுங்க, கண்டிப்பாக உங்களை ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. ஓகே பிரதர், இங்கே ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் இதை வெளியேவா இருக்கட்டும் தேவையான எல்லா விஷயங்களுமே இருக்குது, சரிங்களா? இப்போது இருந்தாலும் கேட்டுடுறேன், எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கலாம் தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு, இது ஒரு ப்ராப்பர் கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா?
ஸோ இது 100% proper DTCP RERA approved site தான்.
Super super.
Already நம்ம பக்கா லீகல் பார்த்து தான் வச்சுருக்கோம்.
Okay
in case வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணும்போது என்னோடய லீகல் செட்டு, ஈசி, வில்லங்க எல்லாமே நான் கொடுத்துருவேன்.
ஓகே,
ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு அட்வொகேட் கிட்டேயோ இல்லை ஒரு லீகல் செக் பண்ணுறவங்கக்கிட்டேயோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா கூட போதும்.
பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா A to Z document எல்லாமே உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வாங்குற டைமில் நீங்கள் லீகல் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே மற்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே பிரதர், இந்த இடத்த பற்றின விஷயங்கள் எல்லாமே எனக்கு போதுமான அளவு கேட்டுக்கிட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துல நான் கேட்டேன், உங்களுடைய கிளைண்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லுங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து யார் யாரெல்லாம் வாங்கலாம், என்னென்ன காரணங்களுக்காக இங்கே வாங்கலாம் அப்படின்றத வந்துட்டு சொல்லுங்கள்.
ஓகே, இந்த ப்ராஜெக்டில் வந்து மினிமம், அதாவது லோ கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, ஹை கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வந்து நம்ம பிளாட்ஸாக இருந்தாலும் வீடுகளாக இருந்தாலும் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
Okay
so இப்போ எக்ஸாம்பிளுக்கு பேசிக்காக என்னால் மாதம் ஒரு 6500 ரூபாயிலேருந்து ஒரு 7000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னாலும் இங்கே தாராளமாக சொந்தமாக நீங்கள் இடம் வாங்கிக்கலாம்.
okay super.
இல்லை என்னால் வந்து ஒரு 13,000 14,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இங்கே கட்டிக்கலாம். இல்லை ஒரு 25,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு இங்கே கட்டிக்கலாம்.
ஓ சூப்பர். இப்போ ஒரு டீசெண்டான ஒரு சேலரி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க தாராளமாகவே இங்கே வாங்கிக்கிற முடியும், அப்படி தானே?
தாராளமாக லோன் வாங்கிக்கலாம். ஸோ ஈவன் வந்து ஒரு வேளை வந்து நான் சம்பளம் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை, நான் சம்பளம் கையில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலுமே உங்களுக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துர்லாம்.
ஓகே ஓகே. ஓ, அப்போ இவங்க உங்களுக்கு தான் லோன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே, நீங்கள் ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிரதர்கிட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஃபுல் சர்வீஸுமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே பிரதர், இப்போ இந்த லோன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு எப்படி இண்டிவிஜுவலாக கஸ்டமர் தான் அலைய வேண்டியது இருக்குமா?
இல்லை, நீங்கள் லோனுக்கு வந்து ஒரு ஸ்டெப் கூட அலையணும்னு அவசியம் இல்லை.
Okay
so எல்லாமே உங்கள் டோர் ஸ்டெப்புக்கே வந்து பேங்க்லேருந்து வந்துடுவாங்க. அப்படி இல்லைனாலும் நானே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். உங்களோட papers மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா போதும்.
okay okay okay
இப்படிப்பட்ட அம்யூனிட்டிஸ் கொண்ட இந்த சைட் எடுத்துட்டோம் அப்படின்னா குளோபல் சிட்டி இப்போ ஃபேஸ் 3யோட ப்ரைஸு 6.25 lakhs, அதாவது 6,25,000 ரூபாய்க்கு ப்ரீ லான்ச்சிங் ப்ரைஸ் இப்போ கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
ஸோ இதில் வந்து ஒரு வேளை நீங்கள் வீடாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 18 லட்ச ரூபாய்க்கு ஒரு சிங்கிள் பெட்ரூமும் 31 லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூமும் கட்டி கொடுத்துட்ருக்குறோம்.
okay okay. அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சென்ட்டோடைய ரேட்டு சொல்கிறீங்களா?
ஒரு சென்ட்டோட விலை
ஓகே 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 பிரதர், இப்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பிளாட் சைஸ் வந்துட்டு மினிமம் வந்துட்டு எவ்வளோ இருக்கும்?
மினிமம் 1.5 சென்ட்லேருந்து 7 சென்ட் வரைக்கும் நம்மள்ட்ட இடமா இருக்குது.
Okay.
So உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து எனக்கு 2.5 சென்ட் வேணும்னு கேட்பாங்க, ஒரு சிலர் எனக்கு 3.5 சென்ட் வேணும், ஒரு சிலருக்கு 5 சென்ட் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணி கூட எடுத்து கொடுத்துடலாம்.
ம் ம் Okay okay super brother. Okay brother, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஓகேவா இருக்குது அப்படி இருக்கிற பட்சத்தில் லோன் போகிறாங்கன்னா ஒரு வீடாக இருக்கட்டும் இல்லை ஒரு பிளாட்டாக இருக்கட்டும், மினிமம் அவங்க கையில் எவ்வளோ டவுன் பேமெண்ட் தேவைப்படும்?
அதாவது ஒரு சிங்கிள் பெட்ரூம் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க, உங்கள் கையில் 1 லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஓகே
இல்லை ஒருவேளை நீங்கள் இடம் மட்டும் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்கள் கையில் 1 லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஓகே
இன்கேஸ் நீங்கள் டபுள் பெட்ரூமாக போகிறீங்க அப்படின்னா கையில் 2லேருந்து 2.5 லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஓகே ஓகே. அப்போது எல்லாத்தாலையும் முடியக்கூடிய ஒரு அளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் வந்துட்டு இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லோன் ப்ராசஸ் போகணும் அப்படின்றவங்க வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு அளவுக்கு ஒரு வீடு கட்டலாம்னு பிளானில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சேவிங்ஸ்லேயே கூட வாங்க முடியும். இங்கே அந்த அளவுக்கு தான் ரேட் இருக்குது, சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த.
கைஸ், எனக்கு இருக்கிற டவுட் எல்லாத்தையுமே பிரதர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு டவுட் வந்து நிறைய வரும். ஸோ அப்படி டவுட் வந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ பிரதர் வந்து கிளியர் பண்ணுவார். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஃபியூல். Tata, see you soon.